அனைவருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு பலன்களும் பரிகாரங்களும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட புத்தாண்டாய் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும், தொழில் முன்னேற்றம் அடையும், சுப நிகழ்ச்சி நடந்தேறும், உடல்நிலை சீர்படும், தெய்வ பலம் கூடும். சனி பகவான் சஞ்சாரத்தால் தொட்டது பொன்னாகும், போட்டியாளர்கள் விலகுவர், பணியிடத்தில் செல்வாக்கு உயரும். ராகு பாக்கியஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் சஞ்சாரிப்பதால் எடுக்கும் முயற்சி வெற்றியாகும், தொழிலில் இருந்த தடை விலகும், தடைப்பட்ட வருமானம் வரும், சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். Guru பகவான் சஞ்சாரத்தால் வரவு செலவு அதிகரித்தாலும் விருப்பம் பூர்த்தியாகும், உடல்நிலை சீராகும். அதன் பின் ஜென்ம குருவால் அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனை முடிவிற்கு வரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சூரிய பகவான் சஞ்சாரத்தால் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். நெருக்கடி நீங்கும். இழுபறி வழக்கு சாதகமாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணி தொழில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் சஞ்சாரத்தால் அனைத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். ஆண்டு முழுவதும் யோகமாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். வருமானம் பல வழியில் வரும். புதிய சொத்து தொழில் போன்ற கனவுகள் நனவாகும். பாக்கியஸ்தனியால் தொழிலில் தடை விலகும். தொழிலை சிலர் விரிவு செய்வீர்கள். நிதி நிறுவனம், ரியல் எஸ்டேட், பங்கு வர்த்தகம், வாகனம், இயந்திரம், கல்வி நிறுவனம், கமிஷன் ஏஜென்சி, சினிமா, டிவி, விவசாயம் லாபம் அடையும். பணியாளர்களுக்கு நெருக்கடி நீங்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு நிலை உயரும். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். பெண்களுக்கு பொதுவாக திருமண வயதினருக்கு மே 11க்கு மேல் திருமணம் நடக்கும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அன்பு கூடும். சுய தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மே 11 முதல் 5ஆம் இடத்திற்கு Guru பார்வை உண்டாகுவதால் உயர்கல்வி கனவு நனவாகும். போட்டித் தேர்வில் வெற்றி உண்டாகும். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலை வலது காது, தோல், கைகள், நுரையீரல், வீசிங் ப்ராப்ளம், இரத்த அழுத்தம், பரம்பரை நோய்கள், தொற்று நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். இக்காலகட்டத்தில் நிவாரணமும் கிடைக்கும். குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வீடு வாகனம் வாங்குவீர்கள். திருமணம், குழந்தை பேறு உண்டாகும். செல்வாக்கு உயரும்.
பிள்ளைகளால் பெருமை சேரும். இந்த தமிழ் புத்தாண்டுல திருவாதிரை நட்சத்திரக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, அம்மனை விளக்கேற்றி வழிபட, முக்கியமா நெய் விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும்.